பச்சரிசியும் பொட்டுக்கடலையும் வச்சு ஒரு டேஸ்ட்டான முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாலு டம்ளர் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறினதுக்கப்புறம் அதை தண்ணியை வடிச்சிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வைக்காமல் வீட்டுக்குள்ளேயே ஒரு காட்டன் கிளாத்தில் அரிசியை காய வைங்க. ரெண்டு நாளில் காஞ்சிரும். இந்த அளவு அரிசியை காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அரிசியோட ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை கலந்துருக்கேன். இதை அப்படியே மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். உங்களால் மிஷினில் கொடுத்து அரைக்க முடியலன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற பச்சரிசி மாவே நாலு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு டம்ளர் பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைச்சி சலிச்சு சேர்த்துக்குங்க. அரைச்ச முறுக்கு மாவை இது மாதிரி அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்குங்க. மாவோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்துக்குங்க. இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பை தண்ணியில் கரைச்சி வச்சுக்குங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்துக்குங்க. முறுக்கு கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் காய்ச்சின எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கெட்டியான முறுக்கு மாவை ரெடி பண்ணிக்கோங்க. மாவை முறுக்கு அச்சில் ஃபில் பண்ணி இது மாதிரி கரண்டியில் பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு முறுக்கை வேக வச்சு விடுங்க.
லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா முறுக்கு ரொம்ப ஹார்டாயிரும்.
ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கருகிடும், முறுக்கு வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. முறுக்கு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா மாவோட ஒரு டேபிள் ஸ்பூன் காய்ச்சின எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சுக்குங்க.
ஒருவேளை உங்களுக்கு முறுக்கு சரியான ஷேப்புக்கு வராமல் பிரிஞ்சு போயிருச்சுன்னா மாவோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. அது மாதிரி முறுக்கு ரொம்ப கிறிஸ்பியாகி நொறுங்கி போனாலும் மாவோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டான கடாய் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் நீங்கள் அதிகமான முறுக்கு செய்யும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரே சமயத்தில் நீங்கள் நிறைய முறுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.